ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 24/2/2024 மாசி மாதம் 12ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் மகம் நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்புதனை எதிர்கொள்ளுகின்ற ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்கள். குறிப்பாக உத்திராட நட்சத்திரம் 3 மற்றும் 4ஆம் பாதம் மற்றும் திருவோண நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாள், கொஞ்சம் பார்த்துருந்துக்கிடணும். சரிங்களா நண்பர்களே? இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் ஆயில்யம், கேட்டை மற்றும் ரேவதி. கவனமாக இருக்க வேண்டிய ராசிநேயர்கள் மகரம் மற்றும் மீனம். இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பௌர்ணமி பகல் முழுக்கவும் இருக்குது. ஆக முன்னோர்கள் வழிபாடு, இறை வழிபாடு, அம்பாள் வழிபாடுன்னு பௌர்ணமி வழிபாடுகளை செய்பவர்கள் இன்றைய தினம் செய்யலாம். ஆனால் கிரிவலம் நேற்று நைட்டு போகணும். சரிங்களா? பகலில் கிரிவலம் போகணும்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் தாராளமாக செல்லலாம். சரிங்களா? அம்பாள் வழிபாட்டுக்கு மிக மிக சிறப்பான நாள் இந்த பௌர்ணமி நாள். நண்பர்களே, இன்றைய தினம் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அதிலும் குறிப்பாக அஸ்வினி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்கிற அளவுக்கு யோக நாள் கிடையாதுங்க. கடன் தொந்தரவுகளும் சற்றே நோய் தொந்தரவுகளும், குழந்தைகளுக்கு நோய் தொந்தரவுகள், பெரியவர்களுக்கு கடன் தொந்தரவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். ஏற்கனவே ஏதாவது ஹெல்த் ரிலேட்டடாக இஷ்யூஸ் இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் கவனித்து வச்சுக்கிடணும். ஏன்னா அது உடல் நிலை வீரியம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினம் அதிகம். அதே நேரத்தில் இன்றைக்கி கடன் வாங்க வேண்டிய ஒரு சிலருக்கு சூழ்நிலை ஏற்படும், பார்த்துருங்க. சரிங்களா? பரணி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் கடன் குறையும், நோய் குறையும், புது வேலை வாய்ப்புகளுக்கான சில உறுதி அமைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்டதெல்லாம் ஏற்றம் பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் எடுத்த எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். எடுத்த எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள் நண்பர்களே, அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள் குறையும். சரிங்களா? கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அற்புதமான நாள், மன மகிழ்வு பெறக்கூடிய நாள், ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாள், சாஸ்திர ஞானம் மேலோங்கக்கூடிய நாள். படிக்கிற கல்வியில் புரியாத சில பகுதிகள் கூட இன்றைய தினம் டக்குன்னு புரிஞ்சிடும், நெட் பொட்டில் அடித்த மாதிரி புரிஞ்சிடும். இவ்வளோ நாள் இந்த கான்செப்டே புரியலன்னு நினச்சிட்டு இருப்பாங்க, மேத்தமேட்டிக்ஸ், சயின்ஸு அந்த மாதிரியான சில விஷயங்களில் டக்குன்னு இன்னைக்கு புரிஞ்சிடும். அந்த மாதிரியான அமைப்புகளில் புரிதல் அதிகம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகின்றது.
ரோகிணி. ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த நாள் அனைத்திலும் நல்ல ஒரு மேன்மை மிகுந்த நாளாய் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியமெல்லாம் வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. ஆனால் என்ன ஒன்று, இன்னைக்கு மைண்ட் ரிலாக்ஸேஷனே இருக்காது. எதையாவது ஒன்று நினச்சி குழப்பிக்கிட்டே இருப்பீங்க. மனம் பதற்றம் பெறுகின்ற நிலை. உங்கள் குழந்தைகளோட உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். அதில் தான் கொஞ்சம் தொந்தரவு பண்ணும் ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு. மனநிலையிலும் குழந்தைகளின் உடல்நிலையிலும் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதேபோல் மிருகசீரிடம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமையப்பெறுகின்றது. குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு மிக மிக சிறப்பான நாள். உடல் நிலையிலிருந்து வந்த தொந்தரவுகள் குறையக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. பொருளாதார நிமித்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அவ்வப்போது உங்களுக்கு அப்படியே குறைந்த வண்ணம் காணப்படும். அந்த விதத்தில் இந்த நாள் எல்லா விதத்திலும் ஏற்றங்களை வழங்கக்கூடிய நாளாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. தொழில் சார்ந்து செய்த முதலீடுகளையும் நல்லா மீட்டு எடுத்துருவீங்க. பொருளாதார ஓட்டமும் இன்றைய தினம் நன்றாகவே இருக்கும். சரிங்களா? திருவாதிரை. திருவாதிரையை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வந்து அப்படி ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாள் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா உடல்நிலையில் அதிகமாக தொந்தரவு பண்ணும், குழந்தைகளுக்கு படிப்பில் மந்தத்தை ஏற்படுத்தும். அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது அவசியம். உடல்நிலை தொந்தரவுகள், படிப்பில் மந்தம், எந்த ஒரு செயல்பாடுமே கொஞ்சம் மன திருப்தியை தராதது மாதிரி நகர்றது இன்றைக்கி இருக்கும். அது வேறு வழியில் நகர்ந்து தான் ஆகணும். சரிங்களா? பார்த்துக்கிடுங்க. புனர்பூசம், மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் புதிய முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கின்ற நாள். கல்வியிலிருந்து அந்த தடைகள் விலகக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு புதிய நபர்களையும் அறிமுகப்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. படிப்புலையும் நல்ல ஏற்றம் உண்டு. சரிங்களா? பூசம், பூச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வந்து ஒரு சொல்கிற அளவுக்கு ஒரு பெரிய சிறப்புன்னு சொல்ல முடியாது. அலைச்சல் அதிகரிக்கும். எதை தொட்டாலும் அலைச்சல். அந்த மாதிரி புதிய மனிதர்களோடு தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணுவீங்க. இன்றைக்கு கொஞ்சம் பேச்சால் பிரச்சனை, கருத்தால் பிரச்சனை வரும். ஆக உங்கள் கருத்துக்களை உரக்க கூறுங்கள். ஆனால் அதை சரியான இடத்துல கூறுங்கள். தவறான இடத்துல போய் கூறிட்டு பிரச்சனை பண்ணிக்கிடக்கூடாது. சரிங்களா? சகோதர உறவுகளோடு கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுகின்ற நாள். முழு மூச்சோடு எதிலும் செயல்பட்டு நல்ல மகிழ்ச்சியான சில சூழலை உருவாக்கி கொள்கின்ற நாள். தொட்ட காரியம் அனைத்தும் நல்ல ஏற்றங்களை பெற்றுத்தரும். பலரின் உதவிகள் இன்றைய தினம் கிடைக்கும். அந்நிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. சிம்மம், சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்னைக்கு வீண் பேச்சு, அந்த பேச்சால் குடும்பத்தில் பிரச்சனை, அந்த பேச்சால் தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனை, எதையாச்சும் ஒரு பிரச்சனையை வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க நண்பர்களே. அந்த பிரச்சனைகளை வளர்ப்பதால் தான் இன்னைக்கு உங்களுக்கு பிரச்சனைகளே அதிகம் வரும். ஆக அதை கொஞ்சம் கூடுமான வரையிலும் தவிர்த்துக்கிறது நல்லது. ரெண்டாவது பூரம், பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் வருமான ஓட்டம் ஒரு ஃப்ளோ நல்லாயிருக்கும்.
உங்கள் பேச்சால் வருமானத்தை ஈட்டக்கூடிய துறையில் இருப்பவர்கள், மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், ஆன்மீகம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல வருமான ஓட்டமும் குடும்ப மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் உத்திர நட்சத்திரம் சிம்மம் மற்றும் கன்னி இவர்களுக்கும் இந்த நாள் மனமகிழ்ச்சிக்கான நாள். மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகக்கூடிய நாளாக அமைகின்றது. மருத்துவ செலவு ஒரு புறம் போனாலும் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆயிரும். வெளியூர் பயணங்களும் இன்றைய தினம் உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அஸ்தம் அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், எதை எடுத்தாலும் இதை பண்ணலாமா வேண்டாமா, அதை பண்ணால் அப்படி ஆயிருமோ, இல்லை இதை பண்ணால் இப்படி ஆயிருமோ, அப்படி எதையாச்சும் ஒரு தேவையில்லாத சிந்தனைகளை சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறதே வேலையாக இருக்கும் இன்னைக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கிட வேண்டியது அவசியம். அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு கன்னி மற்றும் துலாம் சித்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பது, வெளியூர் வாய்ப்புகள் கிடைப்பது, பெரிய பெரிய ஆன்மீகவாதிகளினுடைய தொடர்புகள் கிடைப்பது, பெரிய மருத்துவர்களினுடைய தொடர்பு, அதாவது பெரிய ஆட்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுடைய தொடர்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. மனக்குழப்பங்கள்லாம் தீரக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணங்கள் செய்கின்ற நாள். ஆனால் அதிக விரய செலவுகள் நடைபெறுகின்ற நாள். ஒரு சிலருக்கு மருத்துவ விரயங்கள் கூட அதிகரிக்கும். அதனால் இன்றைய தினம் தொழில் சார்ந்து பெரிய முதலீடுகளை உள்வைப்பதை நீங்கள் தவிர்த்துக்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. தவிர்த்துக்கிட்டீங்கன்னா போதுமானது, சரிங்களா? அதேபோல் விசாகம், துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு நகர்வு உண்டு. வெளியூர் இருப்பவங்களுக்கு, சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூரில் இருப்பவங்களுக்கு இந்த நாள் நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள். இருக்கின்ற விரய செலவுகள் படிப்படியாக குறையும், வீண் விரயங்கள் குறைகின்ற நாளாகவும் இந்த நாள் அமையப்பெறுகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? அனுஷம், அனுச நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த முடியல எல்லாமே லாபமாக நடக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ரிசல்ட் வரும்போது பெருசாக அவங்களால அதை தாக்கு பிடிக்க முடியாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் கரெக்டாக இருக்கும், ரிசல்ட்டில் தோற்று போயிடுவீங்க. அதனால் கடும் முயற்சி எடுத்தும் வெற்றிகள் தாமதப்படுகின்ற அல்லது தடைபடுகின்ற நாள். அப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கி பெரும் முயற்சிகள் எடுக்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிடணும். உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்துக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் தொழில் வெற்றி, பொருளாதார லாபம், கடன் தீருதல்னு சகலத்திலும் ஏற்றங்களை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொட்ட காரியம் அனைத்திற்கும் நல்ல ஒரு ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பெற்றுக் கொடுப்பது மாதிரியான அமைப்பிலேயே இந்த நாள் இருப்பதனால் ஒரு ஆகச்சிறந்த நாள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பூர்வீகத்திலிருந்து நல்ல செய்தி, அந்நிய நண்பர்களால் நல்ல ஒரு முன்னேற்றம்னு எல்லாமே வெளியில் இருக்கிறவங்க இன்றைக்கி நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. தொழிலில் இருந்து வந்த பின்னடைவுகள்லாம் மாறி போயிடும், சரிங்களா? அந்த அளவுக்கு சிறப்பான நாள். தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் வெறுப்பு, உத்தியோகத்தில் கசப்பு, தொழில் செய்கின்ற இடங்களில் நினைச்ச அளவுக்கு முன்னேற்றம் அடைய முடியாத ஒரு நிலை. இதாங்க தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டும்தான் இன்னைக்கு உங்களுடைய மைண்ட் பிச்சுக்கிற அளவுக்கு வேலை பார்க்கும்.
எதையாச்சும் ஒன்று பண்ணி நீங்கள் சமாளிச்சிடலான்னு பார்ப்பீங்க, ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்குது. அதனால் தொழில் அகலக்கால் வைக்காதீங்க, உத்தியோகத்தில் யாரையும் எதிர்த்து பேசி சண்டை இழுத்துக்காதீங்க, அதான் சொல்ல முடியும். சரிங்களா? அதேபோல் பூராடம், புதிய வேலை மாற்றம், வெளியூர் அமைப்பில் வேலைகள், இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். சொந்த ஊரை விட்டு யாரெல்லாம் வெளியில் இருக்கீங்களோ அவங்களுக்கு இன்னுமே நல்ல மேன்மைகளை வழங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆன்மீகம் சார்ந்த அமைப்புகள் ஏதாவது கோவில்களில் வேலை பார்க்குறது, அறநிலையத்துறையில் வேலை பார்க்குறது, இந்த மாதிரி. அதே போல் மருத்துவம் சார்ந்து சாஸ்திரம் சார்ந்து வேலை பார்ப்பவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தொழிலில் பெரிய அளவில் மட்டும் அகலக்கால் வைக்காதீங்க. எப்பவும் போடுற முதலீடு போட்டிங்கனாலே மிகச்சிறப்பாக போயிடும். சரிங்களா? உத்திரம், அதாவது உத்திராட நட்சத்திரம், தனுசு மற்றும் மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல ஏற்றம், உத்தியோகத்தில் இடமாற்றங்களை வழங்குகின்ற நாள், தகப்பனார் வழியிலிருந்து சில உதவிகள் கிடைக்கக்கூடிய நாள், பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் படிப்படியாக குறையக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. இந்த நாள் பெரிய வளர்ச்சியை கொடுக்கலனாலும் எந்த விதத்திலும் பெருசாக பின்னடைவு கொடுத்துறது, பலரின் உதவிகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. சரிங்களா? திருவோணம், திருவோண நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகளை அதிகரித்தல், அல்லது தகப்பனாரின் உடல்நிலையில தொந்தரவாகுதல், உயர் கல்வி பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒரு முன்னேற்றம் இல்லாமல் அப்படியே ஒரு டல் அடிக்கக்கூடிய நாளாகவே இந்த நாள் அமைகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் அன்பு நண்பர்களே, எதை செய்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்றங்களை வழங்கியே தீரும். ஆனால் மிக கடுமையான கசப்புக்கு பிறகுதான். ஆக கூடுதல் முயற்சி தேவை. அதனால் நான் சொல்றது என்ன, பொருளாதார ரீதியாக மட்டும் பெருசாக அகலக்கால் வச்சிடாதீங்க, தகப்பனாரோட பெருசாக வம்பு வளர்த்துறாதீங்க. இது ரெண்டை பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? அவிட்டம், மகர கும்ப ராசிகளை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெளியூர் பயணம் சிறப்பு. உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுவீர்கள். மூத்த சகோதரர் வாயிலாக சில நன்மைகள் இன்றைய தினம் நடைபெறும். அடிவயிறு சம்பந்தமான தொந்தரவுகள் இருந்தவர்களுக்கு அது சார்ந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய நாள் இந்த நாள். சதயம், சதயத்தை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு இந்த ஹெல்த்து தான் கொஞ்சம் அப்படி படுத்தும். ரெண்டாவது கணவன் மனைவி உறவு, இதில் கொஞ்சம் விரிசல் ஏற்படும். ஆக கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத உணவு பழக்க வழக்கத்தை, காரசார உணவு பழக்கத்தை இன்னைக்கு தவிர்த்துக்கிறது, ஃபுட் கண்ட்ரோலோடு இருந்துக்கிறது சதய நட்சத்திரக்காரர்களுக்கு மிக மேன்மை. குடும்ப வாழ்க்கையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தேவையில்லாமல் வேலை வேலைன்னு ஓடிட்டு குடும்பத்தை கவனிக்காமல் விட்டீங்கன்னா அதுவும் பிரச்சனையாக போயிடும். பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? பூரட்டாதி, கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த புரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில் பொருளாதார ரீதியாக சில நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுப்பது மாதிரியான நாள் இந்த நாள். அனைத்திலும் மகிழ்ச்சிகரமான நன்மையான சில செய்திகளை வழங்கக்கூடிய நாள் இந்த நாள். அதுபோல இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வளர வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருப்பீர்கள். அந்த வளர்ச்சியும் உங்களுக்கு கிடைக்கும் புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆக மொத்தத்தில் இந்த நாள் மேன்மையான நாள். மன மகிழ்ச்சியான செய்திகள் பல வந்து சேரும். சரிங்களா? உத்திரட்டாதி, உத்திரட்டாதியை பொறுத்த மட்டும் குடும்ப வாழ்க்கையில் தாங்க தொந்தரவுகள். எதை எடுத்தாலும் ஒரு பிரச்சனை. இந்த அம்மா ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்ல, அது ஒன்று சொல்ல, குடும்பமே நிம்மதி இல்லாமல் ஓடுற மாதிரி இருக்கும். அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்ன, ஈகோவை விட்டுருங்க. குடும்பத்துக்கு இடையில நான் சொல்கிறது தான் கேட்கணும், அதை விட்டுருங்க, இறங்கி போங்க. யாருக்கிட்ட? பொண்டாட்டிக்கிட்ட தானே, யாருக்கிட்ட? கணவர்கிட்ட தானே, பிள்ளைங்கிட்ட தானே, நம்மவங்க கிட்ட தானே. நம்மவங்க கிட்ட நம்ம விட்டு கொடுத்து போகிறது எந்த நிலையிலும் தோல்வி கிடையாது, சரிங்களா? அது நமக்கு பெருமை தான். இந்த விதத்தில் அனுசரித்து போயிட்டீங்கன்னா இன்றைய நாளும் இனிப்பாகும். குடும்ப வாழ்க்கையில் பார்த்துங்க, உங்கள் வாழ்க்கை துணையோட உடல்நிலையை பார்த்துங்க. இது ரெண்டையும் இன்றைக்கி பார்த்துக்கிட்டா போதும் உத்திரட்டாதிக்கு, சரிங்களா? ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள், புதிய முயற்சிகளில் வெற்றி அடைகின்ற நாள், வாழ்க்கை துணை வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறுகின்ற நாள், சொந்த ஊரை விட்டு பூர்வீகத்திட்டு வெளில இருக்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் இந்த நாள். அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.